திருச்சியில ஆன் ரோட்ல ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ C K P Castle தான் பெஸ்ட் சாய்ஸ். நம்ம ப்ராப்பர்ட்டில இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் Trichy international airport. Just five மினிட்ஸ்ல திருச்சி panjapur பேருந்து நிலையம் அண்ட் டைடல் பார்க் மற்றும் ஜஸ்ட் சிக்ஸ் மினிட்ஸ்ல திருச்சி kk nagar. பக்கத்திலேயே திருச்சி புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மதுரை நேஷனல் ஹைவே மற்றும் மெட்ரோ ஸ்டேஷன் அண்ட் பிரபலமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், வணிக வளாகங்கள், மருத்துவமனைகள் அனைத்துமே நம்முடைய மனைக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இப்போ சொல்லுங்க, இது பெஸ்ட் சாய்ஸ் தானே? C K P Properties presents C K P Castle Premium villa plots at Olaiyur, Mathur Ring Road, on road plots, the land of limitless growth. Book your plots. புதிதாக உதயமாகி இருக்கும் எமது லேஅவுட்டிற்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே அதிக முன்னுரிமை மற்றும் அதிக ஆஃபர்ஸையும் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அனைத்து திசைகளிலும் மற்றும் கார்னர் பிளாட்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு சேல்ஸ் டிரெக்டரான மிஸ்டர் பரத் அவர்களை தொடர்பு கொள்ளவும். Phone number nine seven triple eight four seven four five eight மற்றும் seven six zero four nine double two seven double six. Thirty plus amenities உள்ள D T C P மற்றும் ரேரா அப்ரூவலுடன் hundred percent clear title and legal opinion பெற்ற வீட்டு மனைகள் மார்க்கெட் வேல்யூவில் இருந்து செவன்டி பர்சன்ட் லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியான மனைப்பிரிவில் நாற்பது முப்பத்தி மூன்று முப்பது அடியில் தரமான சாலைகள், park, E B facility, underground drainage, street light, pathways, C C T V மற்றும் செக்யூரிட்டி, நாற்பது அடியில் சுவையான குடிநீர், த்ரீ இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் போன்ற அனைத்து வசதிகளுடன் என்ஹெச்லேயே ஆன் ரோடில் பல குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பெற்ற வீட்டு மனைகள். ஆகவே அசுர வளர்ச்சியை நோக்கிய எமது லேஅவுட்டில் இடம் அமைத்துக் கொள்ள சேல்ஸ் டிரெக்டரான மிஸ்டர் பரத் அவர்களை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண்கள் nine seven triple eight four seven four five eight மற்றும் seven six zero four nine double two seven double six. மேலும் இதனை பற்றி தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரீ சைட் விசிட்டை சூஸ் பண்ணுங்க. உங்க கனவு மனைய புக் பண்ணுங்க. நிஜமாவே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தங்க முட்டையிடுற வாத்துனா இதுதாங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு உடனே உங்க பிளாட்ஸை புக் பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நிஜமாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா?
Pull the stars from the sky.